Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, patta பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது patta வந்து யார் பேரில் இருக்கோ அவங்களுடைய வாரிசுக்கு தான் வந்துட்டு சொத்து போய் சேரும். அதாவது தாய் வழி சொத்து வந்து யார் யாருக்கெல்லாம் சொந்தம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த தாய் வழி சொத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பேரில் வந்துட்டு சொத்து இருந்தாலும் இதை வந்துட்டு சில பேர் வந்துட்டு எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி சொந்தம் கொண்டாடுவாங்க. ஆனால் யார் ஒருவர் சொத்தை uyil மூலமாகவோ அல்லது அன்பளிப்பாகவோ அல்லது பரம்பரை மூலமாகவோ அல்லது அது சுயமாக வாங்கிய சொத்தின் மூலமாகவோ பெற்றவுடன் அவர்தான் அது முழு வந்து உரிமையாளராக இருக்கார். அதாவது அந்த சொத்து அவங்களுக்கு எந்த வழியில வேணால் இருந்திருக்கலாம். ஆனால் அப்போது அந்த சொத்து வந்து யார் பேரில் இருக்கோ அவங்க தான் வந்து முழு உரிமையாளர். அதே போல் உங்களின் மூதாதையர் அல்லது அதாவது உங்கள் தாய் வழி தாத்தா பாட்டியின் சுயமாக வாங்கிய சொத்தாக இருந்துச்சு அப்படின்னா அது செல்லுபடியாகும். உயிலின் கீழ் uyil வழங்கப்படாவிட்டாலும் கூட விநியோகம் வந்து குடல் வாரிசு மூலம் வந்து நிர்வகிக்கப்படும் அப்படின்னு வந்து ரூல் இருக்குது. அதாவது சட்டத்தின்படி வந்து உள்ள குடலிறக்க வாரிசு விதிகளின்படி வகுப்பு 2 மற்றும் வகுப்பு 3 வாரிசுகளை தவிர்த்து குடல், அதாவது அவங்களுக்கு பிறந்த வகுப்பு 1 முதல் வாரிசுகளுக்கு இடையே சொத்து சமமாக வந்து பிரிச்சுக்கலாம். சொத்துல பங்கு பெற தகுதியானவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தாய் வழி சொத்து வந்து யாருக்கு வந்து உரிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் வாரிசான அந்த வகுப்பு 1 வாரிசுகளில் ஒரு 5 குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதாவது அந்த 5 குழந்தைங்களுக்கு தான் வந்து போய் சேரும். அப்படி அவர்கள் வந்து 5 பேருமே இல்லாத பட்சத்தில் அவங்களோட வாரிசுக்கு தான் வந்து இந்த சொத்து வந்து போய் சேருமே தவிர அந்த வகுப்பு 2 வகுப்பு 3யில் இருக்க, அதாவது அடுத்த இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இந்த சொத்து வந்து போகாது. இதுதான் வந்து தாய் வழி சொத்து வந்து முதல் வாரிசோட அவங்களுடைய தலைமுறைக்கும் தலைமுறைக்கும் மட்டும்தான் வந்து சேருமே தவிர ரெண்டாவது வகுப்பு மூணாவது அதாவது ஒன்று அந்த அவங்களுக்கு வந்து இந்த இது வந்து சேராது. இது வந்து அவங்க வந்து அவங்க உயிருடன் இருக்கும்போதே வந்து uyil எழுதி வச்சுட்டு போயிருப்பாங்க. அது மூலியமாக தான் இந்த தாய் வழி சொத்து வந்துட்டு அவங்களுக்கு சொந்தமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த நியூஸை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு இந்த சேனலுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷனை இந்த சேனலுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.